வணக்கம். சனி வலுத்த ஜாதகர்களுக்கு உங்கள் லைஃப்பை எந்த மாதிரி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு புரிதலை ஏற்படுத்துகிற ஒரு முக்கியமான வீடியோ. ஸோ இதை பொறுமையாக முழுமையாக கேளுங்க, இது உங்களுக்கு ஒரு உபயோகமாக இருக்கும். சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பல விதங்களில் பல விதமாக சொல்லி வச்சுருக்காங்க. ஏழரை சனி, ஜென்மச்சனி, லக்னச்சனி, சனி சந்திரன், அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இப்படின்னு சனி சம்மந்தப்பட்ட நிறைய விதமான பயங்களும் குழப்பங்களும் எச்சரிக்கைகளும் பொய்களும் கற்பனைகளும் கூட சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்படி சொல்லப்பட்ட எல்லா விஷயமுமே உண்மைதானா? சனினாவே மோசம்தானா? சனினாவே நெகட்டிவ் தானா அப்படின்னு பார்த்தா அது முழுமையான உண்மை இல்லை. ஏன் முழுமையான உண்மை இல்லை அப்படின்னா, வெறுமனே நெகட்டிவ் மட்டுமே செய்கிறதுக்காக ஒரு கிரகம், ஒரு கிரகத்தோட தன்மைகள் எதுவுமே படைக்கப்படலை. இந்த உலக வாழ்க்கை, இந்த பிரபஞ்சம் நடக்கிறதுக்கு நன்மை எந்த அளவு இருக்கோ தீமை அந்த அளவு இருக்கணும். அதாவது உருவாக்கம் எந்த அளவு இருக்கோ அழிப்பு அந்த அளவுக்கு இருந்தால் தான் அந்த செயல் முழுமையாக இருக்கும். வெறும் நன்மை மட்டும் இருந்தால் எல்லாமே நன்மையாகி பரஸ்பரமாகி சுபமாகி அங்கே வாழ்கிறதுக்கு அர்த்தம் இல்லாமல் ஒன்றுமில்லாமல் அழிவை நோக்கி போயிடும். வெறும் தீமை மட்டுமே இருந்தாலும் எல்லாமே மோசமான விளைவுகளை நோக்கி போய் அதுவும் அழிவை நோக்கி கூட்டு போயிடும். ஸோ ரெண்டும் இருக்கும்போது, ரெண்டும் பேலன்சிங்காக இருக்கும்போது மட்டும்தான் ஒரு இயக்கம் நடக்கும். அப்படித்தான் இப்போ இந்த உலக வாழ்க்கை, இந்த பிரபஞ்சம், நம்ம உயிர், மனுஷங்க, விலங்குகள், பூச்சி எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கிற விஷயங்களில் இந்த நெகட்டிவ், இந்த அழிப்பு அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு உருவாக்கப்பட்ட சில கிரகங்கள் தான் பாவ கிரகங்கள். அது ராகு, சனி, கேது, செவ்வாய், சூரியன் இப்படியான நெகட்டிவ் கிரகங்கள், நெகட்டிவ் தன்மைகள். இதில் ஒவ்வொரு பாவ கிரகமும் தன்னோட இயல்புக்கு ஏற்ற மாதிரி இந்த நெகட்டிவ்ஸை, இந்த அழித்தல் அப்படிங்கிற ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கும். ராகு அப்படிங்கிற கிரகம் பேராசையின் காரணமாக எல்லாமே வேணும் அப்படிங்கிற பரந்துபட்ட பெரிய பிரம்மாண்டமான ஆசையின் மூலயமா அது அழிவை நோக்கி போகும். கேது அப்படிங்கிற கிரகம் எல்லாத்தையும் இறுக்கி சுருக்கி போதும் அப்படின்ற அந்த சுருக்கத்தை வச்சு அழிவை நோக்கி போகும். செவ்வாய் அப்படிங்கிறது தானு, தன்னோட கர்வம், கோபம், வேகம் அப்படிங்கிற ஒரு எனர்ஜியை வச்சு அது அழிவை நோக்கி போகும். இப்படி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு இயல்போட இந்த அழித்தல் அல்லது அந்த நெகட்டிவான தன்மைகளை செஞ்சு முடிக்குது. இதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது சனியை பற்றி. இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் சனி அப்படிங்கிற தன்மை, சனி அப்படிங்கிற பொருள், சனி அப்படிங்கிற குணம், சனி அப்படிங்கிற உலகம் எப்படி, எதுக்காக உருவாகியிருக்கு, அது எப்படி செயல்படுது, எப்படி அதை புரிஞ்சுக்கிட்டு நிறைவாக வாழ்ந்துட்டு போகிறது அப்படிங்கிற ஒரு புரிதலை இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாமே நம்ம இப்படியான கேள்விகளை முன் வச்சு நமக்கு உணர்த்தப்பட்ட விஷயங்கள். இது என்னோட தனிப்பட்ட கருத்து, நான் பார்த்த சில உண்மைகள், நான் பார்த்த சில அனுபவங்களோட தொகுப்பு தான். இப்போது இருக்கிற ஒம்பது கிரகமும் பலவிதமான தன்மைகளை, குணங்களை, செயல்களை வெளிப்படுத்தினாலும் அதுக்குன்னு தனியாக ஸ்பெஷலாக ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக வெளிப்படுத்துகிற குணம்னு ஒன்று இருக்குது. அதாவது எடுத்த உடனே அந்த கிரகம் அந்த ஒரு குணத்தை, அந்த ஒரு தன்மையை, அந்த ஒரு செயலை தான் ஃபஸ்ட்டு வெளிப்படுத்தும்.
இப்போது குருன்னு எடுத்திங்கன்னா சொல்லி கொடுக்கறது, ஒரு குருவாக இருக்கிறது, ஆசிரியராக இருக்கிறது, அட்வைசராக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தன்மையை செயலை தான் முதல்ல வெளிப்படுத்தும். அதுதான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. அதே மாதிரி தான் சூரியனுக்கு தலைமை தாங்குகிற, அதிகாரம் செலுத்துகிற அந்த பண்பு தான் முதல்ல வந்து நிற்கும். செவ்வாய்க்கு வேகம், கோபம், செயல்பாடு அப்படிங்கிற அந்த தன்மை தான் ஃபஸ்ட்டு வந்து வெளிப்படும். புதனுக்கு அறிவு அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் முதல்ல வெளிப்படும். சுக்கிரனுக்கு அழகுணர்ச்சி, சுகபோகம் அப்படிங்கிற தன்மை தான் முதல்ல வெளிப்படும். இது மாதிரி சனிக்கு எந்த தன்மை முதல்ல எடுத்தோடனே வெளிப்படும், எதுக்கு ப்ரியாரிட்டி அதிகம் அப்படின்னா இணைந்து துணை புரிதல் அப்படிங்கிற ஒரு தன்மை தான் அதிகமாக வெளிப்படும். அதாவது சப்போர்ட்டிவ் சிஸ்டம், அசிஸ்டண்ட், துணை புரிதல். ஒரு கம்பெனி நடக்குது அப்படின்னா அந்த கம்பெனியில் ப்ராடக்ட் வெளிவர்றதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிற எல்லா செயல்பாடுகளுமே சனி தான். இது ஒரு கம்பெனிக்கு சொன்னது. இப்படி எல்லா விஷயத்துக்குமே, மனிதர்களுக்கு எடுத்துக்கோங்க, சமூகத்துக்கு எடுத்துக்கோங்க, குணத்தில் எடுத்துக்கோங்க, எல்லாத்துலேயுமே கூட இணைஞ்சு சப்போர்ட்டிவாக, ஹெல்ப்ஃபுல்லாக, பேக்ரவுண்ட்லேருந்து எல்லா உதவிகளும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான் சனி. இப்போது கம்பெனிக்கு பார்த்தோம், அது மாதிரி இப்போ சமூகத்தில் ஒரு கல்யாணம் நடக்குது அப்படின்னா அந்த கல்யாணத்தில் சேர் எடுத்து போட்டவங்க, டெக்கரேஷன் பண்ணவங்க, ஆளுங்களை கூப்பிட்டு வந்து அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனு, சமையல்காரங்க, இப்படி எல்லாருமே கரெக்டாக செயல்பட்டால் தான் அந்த திருமணம் நல்லபடியாக முடியும். மெயினாக முக்கியமான விஷயம் என்னென்னா அந்த பொண்ணு மாப்பிள்ளை திருமணம் தான் முக்கியம். ஆனால் அது பர்ஃபெக்டாக நடக்கணும் அப்படின்னா இப்படி சைடில் இருக்கிற மற்ற எல்லா விஷயங்களும் கரெக்டாக நடக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த ஃபங்க்ஷன். ஸோ சனி சப்போர்ட்டிவாக இருக்கிற எல்லா விஷயங்களையுமே குறிக்குது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றோம். அதே மாதிரி தான் குணத்துலேயுமே ஒரு உழைக்கிற குணம், சகிப்புத்தன்மை, பொறுத்திருத்தல், காத்திருத்தல், நீண்ட நேரத்துக்கு நிலையாக உழைக்கிற தன்மை, இது எல்லாமே ஒரு மனுஷன் சாதிக்கிறதுக்கோ ஒரு செயலில் வெற்றி பெறுறதுக்கோ அவனுக்கு அடிப்படையாக சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய குணங்கள். ஸோ இந்த குணங்களை குறிக்கிறதும் சனி தான். ஸோ நம்ம சொல்ல வர்றது சப்போர்ட்டிவாக துணை புரிகிற, ஹெல்ப் பண்ணுற, இணைஞ்சு செயல்படுகிற, இணைந்து உழைக்கிற ஒரு எண்ணம், செயல்பாடு, குணம், நபர்கள், பொருட்கள் எல்லாமே சனி அப்படிங்கிறது தான் சொல்ல வர்றது. அதே மாதிரி சனிக்கு ஒரு சில முக்கியமான குணங்கள் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இப்போது சனிக்கு இந்த ஹீரோயிசம், முன்னிலைப்படுத்துறது, முகஸ்துதி, ரொம்ப அதிகாரம் பண்ணுறது, மாஸ் காட்டுறது, கெத்து காட்டுறது, அதுதான் கரெக்டுன்னு ஒரு தலைமையை மட்டும் தூக்கி வச்சு கொண்டாடுறது, இது எல்லாமே சனிக்கு பிடிக்காது. ஏன்னா சனி என்ன நினைக்கும் அப்படின்னா, எல்லா செயல்லையுமே எல்லாருக்குமே பங்கு இருக்குது, அது எப்படி ஒருத்தரை மட்டும் கொண்டாடலாம், இது டோட்டல் ஆப்போசிட்டாக இருக்கே, முரணாக இருக்கே, ஒருத்தரை மட்டும் கொண்டாடுறது, அந்த லைம் லைட்டில் ஃபேமஸாக இருக்கவங்க மட்டும்தான் கரெக்டுன்ற மாதிரி பார்க்குறது, பேக்ரவுண்டில் இத்தனை பேர் இருக்குமே, ஒரு கம்பெனியில் மேனேஜரை மட்டுமே பாராட்டுறது, மேனேஜரை மட்டுமே தூக்கி வச்சு கொண்டாடுறது, இத்தனை பேர் உழைச்சிருக்குமே, இத்தனை பேர் மெயின்டெனன்ஸ் இருக்குது, லேப் இருக்குது, ஸ்டோர் டிபார்ட்மெண்ட் இருக்குது, ஹவுஸ் கீப்பிங் இருக்குது, இவ்வளோ டிபார்ட்மெண்ட் இருக்குது, ஆனால் ப்ரொடக்ஷன் ஹை ப்ரொடக்ஷன் வந்தால் மேனேஜரை மட்டுமே தூக்கி வச்சு கொண்டாடுறோமே அப்படிங்கிற அந்த எண்ணத்தை கொடுக்கும். அப்போது சனி என்ன நினைக்கும் அப்படின்னா, நீயும் இறங்கி வா, உன்னை மட்டும் முன்னிறுத்தாத, எல்லாரும் தானே உழைச்சோம், நாங்களும் தானே இருக்கோம், எங்களுக்கு என்ன திறமை இல்லையா அப்படின்னு ஒப்பீடு பண்ணி சண்டை போட ஆரம்பிக்கும். ஸோ இதனாலேயே சனினாலே குதர்க்கம், சனினாலே பிரச்சனை, சனினாலே ஈகோ, சனினாலே சண்டை அப்படின்னு நிறைய இடத்துல பேசப்படுது. இது தவறான புரிதல் தான், அதுக்கான விளக்கத்தை அப்புறம் பார்க்கலாம். அதே மாதிரி சனி அப்படிங்கிறது நிறைய சிக்கி போகிற அமைப்புகளை தனக்குள்ளே வச்சிருக்கும். சிக்கி போகிற அமைப்பு அப்படின்னா என்னென்னா, பெருசாக மாற்றத்தை விரும்பாது, புதுமையை விரும்பாது, ட்ரெண்டை விரும்பாது. இருக்கிறது போதும், இந்த அளவு இருக்குல்ல இது போதும், இதுலேயே போதுமான அளவு கிடைக்குதுல்ல, போதும், என்னத்தை பெருசாக செஞ்சுக்கிட்டு அப்படின்னு ஒரு சூழலுக்குள்ளே, குறிப்பிட்ட சூழலுக்குள்ளே, குறிப்பிட்ட நபர்களுக்குள்ளே, ஒரு குறிப்பிட்ட எண்ணங்களுக்குள்ளேயே, குறிப்பிட்ட தேடல்களுக்குள்ளேயே சிக்கிக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. சனியோட அந்த துணை புரிதல் அப்படிங்கிற ஒரு குணம், எதுக்காவது ஹெல்ப் பண்ணுற மாதிரி வேலை செஞ்சால் போதும், ஹெல்ப் பண்ணுற மாதிரி தொழில் செஞ்சால் போதும். அதாவது ஒரு பெரிய கம்பெனிக்கு சின்ன ப்ராடக்டை சப்ளை பண்ணுறது, ஒரு கார் கம்பெனிக்கு டூல்ஸ் பார்ட்ஸை சப்ளை பண்ணுறது, ஒரு ஐஸ்கிரீம் கம்பெனிக்கு ஃப்ளேவர்ஸை சப்ளை பண்ணுறது, இல்லைனா வேறு ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டுக்கு பேக்கிங் மெட்டீரியலை சப்ளை பண்ணுறது, இல்லைனா பெரிய அளவு ஹோட்டல் இல்லாமல் சின்னதாக ஒரு தள்ளுவண்டி கடை, சின்னதாக ஒரு கையேந்தி பவன், இந்த மாதிரி வச்சுக்கிறது. இப்படி சின்ன அளவில் குறைந்த மதிப்பீடுகளில் பெருசாக லைம்லைட்டுக்கு வராத ஒரு குறுகிய வட்டத்தில் மாட்டிக்கிறதுக்கான குணம் சனிக்கு இயல்பாகவே இருக்குது. ஸோ இது வரைக்கும் சொன்னது எல்லாமே சனி இப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இப்போது சனி வலுத்த ஜாதகர்கள் ஒரு ஒழுங்கின் கீழே நிறைவாக எப்படி வாழ்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த படைத்தலின் ஒழுங்கு அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல சொல்லிக்கிட்டே வர்றோம். இது என்ன அப்படின்னா, மனுஷனுக்கு பலவிதமான ஆப்ஷன்ஸும் பலவிதமான எக்ஸ்ட்ரீம் நிலைகளும் இந்த உலகத்தில், உலக வாழ்க்கையில் படைக்கப்பட்டிருக்கு. அது எவ்வளோ இருந்தாலும், எந்த அளவுக்கு இருந்தாலும் ஒரு ஒழுங்கில் இருக்கும்போது மட்டும்தான் மனித வாழ்க்கை ஒரு நிறைவாக போகும். அப்படிங்கிறதுக்காக இயற்கை மனிதனுக்கு படைத்த சில விதிமுறைகள், நெறிமுறைகள், வரையறைகள், எல்லைகள், இதைத்தான் நம்ம படைப்பின் ஒழுங்கு விதி, படைப்பு விதி அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ சனியின் இயல்புகளுக்கு படைப்பு விதி எப்படியான ஒழுங்குகளை கடைபிடிக்கணும், சனி வளர்த்த ஜாதகர்கள் எப்படியான ஒழுங்கு விதிகளை, அட்வைஸை, ஒரு நடைமுறைகளை எப்படி கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல ஒரு அட்வைசர், ஒரு குரு, ஒரு வழிகாட்டுதல் செய்கிற நபரோட துணை கண்டிப்பாக சனிக்கு வேணும். இப்போ நிறைய ஜோதிடர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, சனியை குரு பார்க்கணும், இல்லைன்னா சுக்கிரன் பார்க்கணும், இல்லைன்னா வளர்பிறை சந்திரன் பார்க்கணும், இல்லைன்னா தனித்த புதன் பார்க்கணும், ஏதாவது சனி கொஞ்சமாவது சுபத்துவமாக இருக்கணும் அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, சனிக்கு எப்போவுமே கைடன்ஸ், அட்வைஸ், ஒரு மோட்டிவேஷன், ஒரு ட்ரெண்டோட சப்போர்ட் இது கண்டிப்பாக வேணும். இல்லைன்னா அதோட இயல்பு குறுகிய எல்லைக்குள்ளே சிக்கி அதுக்குள்ளே மாட்டிக்கிட்டு பெருசாக முன்னேற்றம் அடையாமல் வளராமல் போயிடும். இது அந்த உயிர் பிறந்த நோக்கத்துக்கு பெரிய அர்த்தம் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு உயிரும் பிறந்தது தன்னோட ஆன்மாவை தன்னோட தேடலை தேடி செயல்பட்டு அனுபவங்களை பெற்று நிறைவாகி பூர்த்தியாகி போகிறதுக்கு தான். சனியோட இயல்பு இருக்கிறவங்க அப்படி தேடாமல் போய் பெருசாக செயல்படாமல் ஒரே இடத்துல ஒரே சூழலில் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஒரு கைடர், ஒரு அட்வைசர், ஒரு குரு தேவைப்படுறாரு அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஸோ சனி வளர்த்த ஜாதகர்களுக்கு யாராவது ஒரு அட்வைசரை வச்சுக்கோங்க. நல்ல பர்சன், உங்களுக்கு பிடிச்ச சப்போர்ட்டிவான பர்சன், உங்களுக்கு உணர்வுபூர்வமாக கனெக்ட் ஆகிற யாராவது ஒரு நபரை அட்வைசராக எப்போவுமே வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி சனிக்கு இந்த முன்னிலைப்படுத்துதல், இந்த ஹீரோயிசம், அதிகாரம், மாசு, ஒரு தலைமை தான் கரெக்டு, ஒருத்தர் தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி செய்கிற எல்லா செயலும் பிடிக்காது அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அதனால சனி சண்டை போட ஆரம்பிக்கும் அப்படின்னும் சொல்லியிருக்கோம். இதை நம்ம குறைச்சிக்கணும். சனி வலுத்த ஜாதகர்கள் இந்த மாதிரி எண்ணத்தில் மாட்டி கம்பேர் பண்ணி ஒப்பீடு பண்ணி ஒன்று அவங்க கூட சண்டை போட வேண்டியது, இல்லைன்னா தாழ்வு மனப்பான்மையில், பொறாமையில், ஒரு மன வருத்தத்தில், சோகத்தில் ஆழ்ந்துட வேண்டியது. ஸோ இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் எப்படியான புரிதல் வச்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் எந்த சூழலில் இருந்தாலும் சரி, கம்பெனியில் இருந்தாலும் சரி, தொழில் பண்ணாலும் சரி, குடும்பத்தில் இருந்தாலும் சரி, யாராவது ஒருத்தரோ அல்லது ஒரு சில நபர்களோ அல்லது ஒரு சில விஷயங்களோ ஹீரோயிசமாக அல்லது முன்னிலைப்படுத்துறதா அல்லது அதிகாரம் அதிகமாக பண்ணுற மாதிரி அவங்க மட்டும்தான் கரெக்டு, மாசு கெத்துன்ற மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் பெருசாக போய் சண்டை போட வேணாம். அந்த செயல் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு எந்தளவு அவங்க ஹீரோயிசத்தை ஃபாலோ பண்ணுறாங்களோ பண்ணட்டும். அந்த எல்லை மீறாமல் போச்சு அப்படின்னா நீங்கள் அவங்கள எந்த தொந்தரவும் பண்ணாதீங்க, சண்டை போடாதீங்க. அதாவது ஒரு ஹை ப்ரொடக்ஷன் நடந்த உடனே பாராட்டு எல்லாமே மேனேஜருக்கு மட்டும் போகுது அப்படின்னா அங்கே மேனேஜரோட பங்கு அதிகமாக இருந்தது, தேவைப்பட்டிருந்தது அப்படின்னா அவங்களுக்கு அந்த பாராட்டு போய் சேர்றதுல எந்த தவறும் இல்லை. அது எப்படி அவங்களுக்கு போகலாம் அப்படின்னு நீங்கள் கம்பேர் பண்ணிக்கிட்டு ஒப்பீடு பண்ணிக்கிட்டு பொறாமப்பட்டுக்கிட்டு அவங்க கூட சண்டை போட தேவையில்லை. அது ஓவராக போகுது, எல்லை தாண்டி போகுது, ஒரு வரையறைக்குள்ளே இல்லை அப்படின்னா தான் நீங்கள் அப்போ கூட ரொம்ப குதர்க்கமாகவோ சண்டை பிடிக்கிற மாதிரியோ பொறாமையாவோ நெகட்டிவாவோ கேட்காம நியாயமாக, ஏன்பா இப்படியெல்லாம் வேலை நடந்திருக்கு, இப்படியெல்லாம் வேலை செஞ்சுருக்கிறோம், நாங்களும் பங்களிப்பு பண்ணியிருக்கோம், எங்களுக்கான அங்கீகாரமும் வேணும், எங்களுக்கு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஓவராக நீங்கள் கொண்டாடாதீங்க அப்படிங்கிறத பொலைட்டாக எடுத்து வைக்கணும். இதுதான் சரியான வழிமுறையாக இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு அதை எப்படி எங்களெல்லாம் விட்டுட்டு நீ மட்டும் கரெக்டுன்னு சொல்லலாம், எல்லா கிரெடிட்டையும் நீ மட்டும் எடுத்துக்கலாம், நீ மட்டும் ஹீரோயிசமாக ஒரு அதிகாரமாக எப்படி இருக்கலாம் அப்படின்னு சண்டை போட போனீங்கன்னா உங்களுக்கு தான் அதிகமான பிரச்சனைகள். அதே மாதிரி சனி வலுத்த ஜாதகர்கள் எல்லா இடத்துலையுமே எல்லாருமே இறங்கி போகணும், சமமாக இருக்கணும், எல்லாருமே எல்லா வேலைகளும் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா ஒரு சில வேலைகள் அந்த ஒரு சில நபர்களால் முன்னிலைப்படுத்தப்பட்டு செய்யப்படும் போது தான் அது பெர்ஃபெக்ஷனாக முடியும். எந்த அளவு முன்னிலைப்படுத்தி போகிறாங்களோ அந்த அளவு அவங்கள விட்டுறணும். எல்லாரையும் டவுன் டு எர்த்துக்கு கொண்டு வர ட்ரை பண்ணீங்கன்னா சண்டை மட்டுமே மிச்சமாகும். இது தப்பில்லை. ஏன் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, கீழ்நிலையில் அல்லது மறைமுகமாக சப்போர்ட்டிவாக செய்யப்படுற மற்ற வேலைகளை இந்த மேலே இருக்கிற நபர்கள், அதாவது ஆட்சி அதிகாரத்தில் பெருமை கௌரவம்னு இருக்கிற நபர்கள் ஒரு கீழ்த்தனமாக, ஒரு அடிமைத்தனமாக, ஒரு கலீஜ் மாதிரி, ஒரு தாழ்த்தப்பட்ட அந்த மாதிரி ரொம்ப நெகட்டிவாகவும் கீழ்த்தனமாகவும் அடிமைத்தனமாகவும் நினைக்கிறதுனால இப்படியான எதிர்வினைகளை இந்த சனி வலுத்தவர்கள் செய்கிறாங்க. இதில் எந்த தப்பும் இல்லை. ஆனால் நம்ம படைப்பு விதியின்படி அதை எப்படி அணுகணும் அப்படின்னா, எல்லா இடத்துலையும் எல்லாராலையும் டவுன் டு எர்த்தாக எல்லா இடத்துலையும் இறங்கி வேலை செய்ய முடியாது அப்படிங்கிறத முத புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேச்சர் அதிகமாக இருக்கும். சிலர் இறங்கி போகாத கீழ்நிலை வேலைகளை செய்ய முடியாத தன்மையில் இருப்பாங்க. அவங்களோட எண்ணங்கள், அவங்களோட செயல்கள் எல்லாமே மேல்நிலையிலையோ ஒரு ஆட்சி அதிகாரத்திலேயோ ஒரு ஆளுமையிலேயோ இல்லை வேறு ஏதாவது தனிப்பட்ட துறைகள்லையோ இருக்கலாம். சப்போர்ட்டிவ் சிஸ்டத்தில் பெரிய ஆர்வம் இல்லாமல் இருக்கலாம், பெரிய கவனம் இல்லாமல் இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கிற நபர்களை நீங்கள் நீங்களும் கீழே இறங்கணும், நீங்களும் இறங்கி தான் செய்யணும் அப்படின்னு கேட்குறதுல, அப்படின்னு சண்டை போடுறதுல எந்த நியாயமும் இருக்காது. நீங்கள் இருக்கிற சுச்சுவேஷனில் அந்த வேலை, அந்த செயல் சரியாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிகிறதுக்கு அவங்க அவங்கவுங்க வேலையை கரெக்டாக செய்கிறாங்களா அப்படிங்கிறத மட்டும் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். அவங்க டவுன் டு எர்த்தாக வர்றாங்களா இல்லையா, அல்லது ரொம்ப ஹையாக போயிட்டாங்களா அப்படின்றதெல்லாம் நீங்கள் கவனிக்க வேண்டாம். அந்த செயல் நியாயமானதா, அந்த செயல் கண்ணியமானதா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டு அதில் சாட்டிஸ்ஃபைடாக முடிஞ்சுதா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறது தான் நல்லது. ஸோ இது மாதிரியான நெகட்டிவ்களை குறைச்சிக்கிட்டு சனியோட பாசிட்டிவான தன்மைகள் நிறைய இருக்குது. அதை எல்லாமே நீங்கள் பூஸ்டப் பண்ணுறது மூலயமா, அதை எல்லாமே நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறது மூலயமா தாராளமாக சனியோட நேச்சர் இருக்கிற நபர்கள், சனி வலுத்த ஜாதகர்கள் நிச்சயமாக ஒரு சாட்டிஸ்ஃபைடான நிறைவான வாழ்க்கையை வாழலாம் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. அதை எப்படி செயல்படுத்தலாம் அப்படின்னா, சனியோட பாசிட்டிவ் தன்மைகள் என்னென்ன இருக்குது? மறைபொருள் தேடல், நியாயமாக நடத்தல், தர்மத்தை கடைபிடித்தல், நிலைத்த நீடித்த உழைப்பை வெளிப்படுத்துதல், இணைஞ்சு மற்றவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது, ஆன்மீக தேடல், ஞானத்தை தேடுதல், இறை நம்பிக்கை, இறை அருளை தேடுதல், ஆராய்ச்சி செய்தல், பூமிக்கு அடியில், கடலுக்கு அடியில், ஸ்பேஸில், நட்சத்திரங்களில், கிரகங்களில், நுண்கிருமிகளில், இப்படி எதெல்லாம் மறைமுகமாக இருக்கோ, பேய், பிசாசு, பில்லி சூன்யம், தெய்வீகம், சாமியார், சித்தர்கள், இப்படி எல்லா மறைமுகமான விஷயங்கள்லையுமே ஆழமாக செயல்படுறதுக்கான தகுதியும் முயற்சியும் இயல்பும் சனி வளர்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். சனி வளர்த்தவங்க தனியாக செயல்படும் போது சூப்பராக அற்புதமாக செயல்படுவாங்க. அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் அட்வைசர் மட்டும் வேணும், ஒரு குரு மட்டும் வேணும். அது மட்டும் இருந்தாலே அது சரியாக அவங்களுக்கு அமைஞ்சிருச்சு அப்படின்னா சனி வளர்த்தவர்கள் உண்மையிலே நிறைவான வாழ்க்கையை நோக்கி போகலாம். ஆனால் இப்போ இருக்கிற சமூகத்தோட உருவாக்கத்துக்கு, பிம்பத்துக்கு ஆட்பட்டு நிரூபித்து காட்டுறேன், ஜெயிச்சு காட்டுறேன், வெற்றி பெறுறேன், ஈகோ, பெருமை, கர்வம் இருக்கிற நபர்களோட கம்பேர் பண்ணிக்கிட்டு அவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு அதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது உண்மையிலே சனி வளர்த்தவர்களுக்கு ஒரு தேவையில்லாத வேலைன்னு தான் நான் சொல்லுவேன். என்னோட உணர்தல் என்ன அப்படின்னா, நீங்கள் மறைமுகமான வேலைகளை செய்ய பிறந்தவங்க. சனினாலே கருப்பு இருட்டுன்னு சொல்லியிருக்கோம், கர்மான்னு சொல்லியிருக்கோம். அப்போது அந்த மறைமுகமான வேலையிலேயே மறைமுகமான செயல்கள்லேயே உங்களோட வாழ்க்கையை நிறைவாக்கிக்கலாம் அப்படிங்கிறது என்னோட உணர்தல். அதுலேயே உங்கள் வாழ்க்கை நல்ல விதமாக சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதை நீங்கள் தேடணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். சனி அப்படிங்கிறதே தீயவனாய் பிறந்த நல்லவன் அப்படிங்கிற ஒரு உணர்தல் எனக்கு ஆரம்பத்திலேருந்தே இருக்குது. ஸோ சனி வலுத்தவர்கள் என்னதான் பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எவ்வளோ மோசமான நடவடிக்கையில் இருந்தாலும் சரி, கீழ்நிலையில் இருந்தாலும் சரி, இல்லை பெரிய ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் சரியாக ஒரு கைடன்ஸோட முயற்சி பண்ணும்போது உங்களோட அந்த கம்பேரிட்டிவ் எண்ணங்களை, பொறாமைகளை, போட்டிகளை இதையெல்லாம் விளக்கிட்டு சப்போர்ட்டிவ் சிஸ்டமாக ஹெல்ப் பண்ணுற மைண்டோட சர்வீஸ் ஓரியன்டோட நல்ல காரியங்களுக்கு துணை புரிகிற செயல்களை செஞ்சால் அதுலேருந்து ஒரு வருமானத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டால் தாராளமாக உங்கள் வாழ்க்கை நிறைவாக போய் நீங்கள் ஒரு நிறைவான உயிராக இந்த உலகத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதை நீங்கள் செய்யணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். இது எல்லாமே என்னோட ஒரு ஆழமான உணர்தல் தான். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டு, சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட்டில் போடுங்க. இது மாதிரி உங்கள் ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகமும் எப்படி செயல்படும், எப்படியான இயல்புகளை கொண்டு இருக்கும், பாவத்தில் எப்படி செயல்படும், கிரகத்தோட எப்படி செயல்படும், தசாபுத்தி வந்தால் எப்படி செயல்படும், கோச்சாரத்தில் எப்படி செயல்படும், தொழிலில் நீங்கள் அதை எப்படி முயற்சி பண்ணலாம், எப்படி புரிஞ்சுக்கலாம், பத்தாம் இடத்தோட தொடர்பு கொண்ட கிரகங்கள், லக்னம் சந்திரன் லக்னாதிபதியோட தொடர்பு கொண்ட கிரகங்கள், இதோட பலவிதமான சைக்காலஜிக்கல் எக்ஸ்பிளனேஷன், பாசிட்டிவிட்டி, பாசிபிலிட்டி, இதோட படைப்பின் ஒழுங்கு விதியின் அடிப்படையில் நீங்கள் கர்மாவை எப்படி அணுகணும், உங்கள் ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்தால் ஒரு நிறைவான வாழ்க்கை நோக்கி போவீங்க அப்படிங்கிற ஒரு கைடன்ஸை பிடிஎஃபாக ஒரு கட்டணத்தின் பேரில் நம்ம வழங்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்டான எக்ஸ்பிளனேஷன் ஒரு பெரிய ஒரு புக் மாதிரி தேவைப்படுது அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.